belsiyakitchen வாங்க, இன்றைக்கி நாம் பனங்கிழங்கு எப்படி அவிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கிழங்கு வந்து தங்கச்சி கொடுத்துருந்தாங்க, தங்கச்சி எனக்கு கொடுத்தாங்க. இந்த கிழங்கை வந்து எப்படி இன்றைக்கி அவிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இதை பார்ப்போம். இப்போ நம்ம இந்த கிழங்க பாருங்கள், நல்லா எப்படி தொலி உரிச்சுக்கலாம். நல்லா உரிச்சுக்கணும். நல்லா ஒரு கத்தி எடுத்து இந்த முனையில் முனையை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி இப்படி நல்லா சீவி வச்சுக்கோங்க. இதே போலவே இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தொலி சீவிடணும், செதுக்கி எடுத்துருங்க. சில கிழங்கு பார்த்தீங்கன்னா தொலி வந்து கரெக்டாக வராது, இப்படி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதனால் நல்லா செதுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இனி இதை போய் நல்லா கழுவணும். நல்லா மூணு தடவை கழுவி, ஏன்னா மண் இருக்கும், இதில் தவுன் இருக்கும் பார்த்துடுங்க. அந்த தேங்காய் தவுனும்பாங்க. அந்த தவுனு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இனிச்சு கிடக்கும். அது கடையிலலாம் விற்பாங்க. தவுனு சில பேர் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அந்த தவுன் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால என்ன எங்கேயா விற்றாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ இதை கழுவி நம்ம எப்படி அவிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவி வச்சாச்சு பாருங்கள், கழுவி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த குக்கரில் வந்து தண்ணி வச்சுருக்குறோம் நம்ம. அதை இப்படி வைங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கிற நான் அடுக்கிட்டு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு இப்படி நட்டமாக இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து இது வந்து மூட முடியாது குக்கரில். அதனால் இதே ஒரு ஒரு பானையிலே நம்ம வேக வைக்கலாம். ஆனால் சில பேர்கிட்ட சட்டி இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், குக்கரில் வேக வச்சா வேலை ஈஸி அப்படின்னு சொன்னால் நம்ம இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த முனையில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை கட் பண்ணலாம். இந்த முனை வந்து நம்மளுக்கு வந்து வேக ஆகாதது தான், இதை கட் பண்ணிக்கோங்க. பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா பெரிய பாத்திரத்துலேயே நீங்கள் வச்சிருங்க. எல்லார் வீட்லேயும் பெரிய பாத்திரம் இருக்காது. அதனால நான் வந்து குக்கர்னால் எல்லாத்துட்டையும் இருக்கும். இந்த முனைப்பகுதி எப்படி நம்ம வேஸ்ட்டாக தான் தூர போடுவோம். ஓகே, இப்போ நம்ம நறுக்கியாச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம முனையை வெட்டிட்டோம். முனையும் வெட்டி உள்ளே போட்டிருக்குறோம். போட்டு இப்படி வச்சு, ஏன்னா எல்லாருக்கும் பாத்திரம் கிடைக்காதுங்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு எளிய முறையில் ஈஸியாக சொல்லித்தரேன். இப்படி நம்ம குக்கர்லேயே வச்சு மூணு விசில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ குக்கரில் அப்படி மூடி வச்சுலாம் சொன்னேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மஞ்சள் தூள் போடணும். கிழங்கு கூட மஞ்சள் தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள், கல் உப்பு போட்டுக்கோங்க. நம்மளுக்கு எப்படி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கல் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டு இப்போ நம்ம திரும்ப மூடிக்கலாம். இப்போ அடுப்பு கொண்டு வந்தாச்சு. அடுப்பு நம்ம பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இது மூணு விசில் நல்லா வரட்டும். இப்போ நமக்கு வெந்துருச்சு. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. ரெண்டாக உடச்சி பார்க்கணும், பார்த்தாலே வெந்துருச்சு. இப்போவும் வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தால் அதை ஒரு சென்டரில் இருக்கிறத எடுத்துட்டு நம்ம அந்த தொலியை உரிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். வேஸ்ட் வேஸ்ட் அது. அப்புறம் இந்த இதெல்லாம் நல்லா உரித்து அதை அப்படி நல்லா உரித்து எடுத்துட்டு சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் நிறைய இப்போ கிழங்கு வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தால் சென்டரில் இருக்கிற பகுதியை எடுத்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் நிறையா இருக்குது அப்படின்னா உடனே வந்து இது வந்து என்ன செஞ்சிடும், வேத்துரும். அப்போ வந்து இப்படி நம்ம வந்து இப்படி ரெண்டாக கத்தியை வச்சு கீறிக்கோங்க. கீறி சென்டர் பகுதியில் இருக்கிற அந்த இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட் பகுதியை தூர போட்டுட்டு நம்ம இப்படி என்ன செஞ்சிடலாம், ஒரு தட்டில் காய வச்சுக்கலாம். இப்படி கா பிரித்து வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு அது கெட்டு போகாது, வேத்தும் போகாது, லைட்டாக காய தான் செய்யும். இதை இப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப காஞ்சிருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.